ஹலோ மக்களே, தமிழக அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்க இந்த நிலைமையில Vijay தன்னோட அரசியல் எதிரியை மாற்றிட்டதா அரசியல் வட்டாரங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்றதையும் Vijay கட்சி ஆரம்பிச்ச நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரபல ஜோதிடர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னாரு அப்படின்றதையும் நாம இப்ப பார்க்கலாம். நடிகர் Vijay அவர்கள் தன்னோட ரசிகர் மன்றத்தை தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற அரசியல் கட்சியா மாத்தினாரு. இந்த கட்சிக்கு இளைஞர்களோட ஆதரவும் மாற்று ஆட்சியை விரும்புவோரோட ஆதரவும் பெருகிட்டு இருக்கு. தவெக சார்பா கரூர்ல நடைபெற்ற பிரச்சாரத்துல நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தது கூட அவருக்கான ஆதரவு குறையல. ஆனா இந்த நிகழ்வின் காரணமா Vijay மறுபடியும் முடங்கி விட்டதா தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதனை பயன்படுத்தி அதிமுக Vijay க்கு ஆதரவா பேசினது மட்டுமல்லாம சட்டசபையிலும் Vijay யோட குரலா ஒழிச்சிட்டு இருக்காங்க. அதிமுக கிட்ட இருந்து கூட்டணிக்காக அழைப்பு விடுத்தும் அதனை ஏற்காத Vijay முதல்வர் வேட்பாளர் அதிக தொகுதிகள்னு சொல்லிட்டு பல நிபந்தனைகளை சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இந்த நிபந்தனையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாத இபிஎஸ் தொடர்ந்து Vijay கிட்ட பேசிட்டு இருக்காரு. அவரை சமாதானம் செய்யற முயற்சியிலையும் ஈடுபட்டிருக்காரு. கரூர் சம்பவத்தால பின்தங்கி இருக்கக்கூடிய Vijay திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா நம்ம நிலைமை ரொம்ப மோசமாகிரும் அப்படின்றத எண்ணி அதிமுக கூட கூட்டணி வைக்க நினைக்கிறாரு. ஆனா அவரோட தனித்தன்மையையும் தக்க வைத்துக் கொள்ள போராடுறாரு. திமுகவும் ஆட்சிக்கு வரக்கூடாது, அதே சமயம் ரெண்டாம் கட்ட தலைவர் பதவியிலையும் அமரக்கூடாது அப்படிங்கிறதுல Vijay உறுதியா இருக்காரு. முதல்வர் வேட்பாளரா நான் தான் இருப்பேன் அப்படின்னு இபிஎஸ் சொன்னதுனால இப்ப அதிமுகவோட பாரம்பரிய வாக்காளர்களை தன்னோட பக்கம் இழுக்கிற முயற்சியில Vijay ஈடுபட்டிருக்காராம். பாரம்பரிய வாக்காளர்களும் Vijay பக்கம் திரும்பினாங்க அப்படின்னா Vijay க்கு முதல்வர் சீட் தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தவெகவை சேர்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் அறிவுரை சொன்னதுனால Vijay இந்த முடிவை எடுத்ததா சொல்லப்படுது. இதனால திமுக தலைமை கொஞ்சம் ரிலாக்ஸா உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நம்பகத்தகுந்த வட்டாரங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பிரபல ஜோதிடர் வாமனன் சேஷாத்ரி அவர்கள் தன்னோட கருத்து கணிப்பை சொல்லியிருக்காரு. அவரோட கணிப்புப்படி வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் எந்த ஒரு கட்சிக்கும் தனி பெரும்பான்மை கிடைக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அமைய போறது ஒரு மைனாரிட்டி கவர்மெண்டாக தான் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதாவது கூட்டணி கட்சிகளோட ஆதரவு அல்லது சிறிய கட்சிகளோட ஆதரவை நம்பி தான் ஆட்சி அமைக்க முடியும், இல்லைன்னா நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. தற்போதைய கிரக நிலைகளின்படி திமுக கூட்டணி ஆட்சி அமைக்க அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஆனா அது மைனாரிட்டிக்கு பலத்துடன் இருக்கக்கூடிய கூட்டணியில யாராவது விலகி போயிட்டாங்க அப்படின்னா நிலைமையை சமாளிச்சு ஆட்சி அமைக்கிற வாய்ப்பு திமுகவுக்கு மட்டும்தான் இருக்கு. எதிர்கட்சியில பலம் வாய்ந்த சக்தியா அதிமுக தலைவர் EdappadiPalaniswami தலைமையிலான அணிதான் இருக்கும்னு அவர் சொல்லியிருக்காரு. நடிகர் Vijay யோட அரசியல் கட்சி மற்றும் அதோட எதிர்காலம் குறித்து ஜோதிடர் பல அதிர்ச்சிகரமான கணிப்புகளை வெளியிட்டிருக்காரு.
கட்சி ஆரம்பித்த காலகட்டம் ராகு திசையில சனி புத்தி நடந்த காலமா இருக்கு. இந்த அமைப்பு கட்சியை சரியா நிலைநிறுத்தவும் பெரிய அரசியல் சவால்களை எதிர்கொள்ளவும் சாதகமா இல்லை. இந்த காலகட்டத்துல கட்சி ஆரம்பிச்சிருக்கிறனால அவர் தமிழகத்துல ஆட்சி அமைக்க முடியாது. அவரோட ஜாதக அமைப்பு இப்ப இருக்க நிலைமையில அரசியல் சவால்களை சமாளிப்பதற்கு பதிலா வரக்கூடிய ஜனவரி பிப்ரவரி வரை Vijay க்கு நேரம் சாதகமா இல்லை. ஆனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சில எம்எல்ஏக்களை பெற வாய்ப்பு இருக்கு. ஆனா அமைச்சர் பதவி அல்லது ஆட்சி அமைக்கிற வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை. அதே மாதிரி தமிழ்நாட்டுல பாஜகவோட வேகமான வளர்ச்சிக்கு காரணமா கருதப்படக்கூடிய தலைவர் Annamalai யோட அரசியல் எதிர்காலம் குறித்தும் நீண்டகால அடிப்படையில ஜோதிடர் கணிச்சிருக்காரு. Annamalai இப்ப அரசியல் நடவடிக்கைகள்ல கொஞ்சம் மென்மையா இருப்பதற்கு காரணம் அவரோட ராசி தான். அவரோட ராசிப்படி இந்த ஒரு வருஷம் செவ்வாய் பலவீனமா இருக்கிறது தான். இது ஒரு காரணமான மௌனம் அப்படின்னு அவர் விளக்கியிருக்காரு. அடுத்த வருஷம் வரப்போற திதி பிரவேசத்துல செவ்வாய் கிரகம் ஆட்சி பலம் பெறும். அதுக்கப்புறமா அவர் ரொம்ப ஆக்ரோஷமா பழைய வேகத்தோட செயல்படுவாரு. அரசியல் வளர்ச்சிக்கு அது நிலையா இருக்கும். Annamalai யோட ஜாதகம் ஒரு மிகச்சிறந்த ஆளுமை தன்மை கொண்டது. அவருக்கு சுய ஜாதகத்தின்படி முதலமைச்சர் பதவிக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் முதல்வர் பதவியை தாண்டியும் மிக உயரிய பதவிகளை அடைய வாய்ப்பு இருக்கிறதாகவும் ஜோதிடர் சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு மாநில அளவுல பாஜக ஆட்சி அமைக்க இன்னும் பல வருஷம் ஆகணும் அவர் சொல்லியிருக்காரு. மாநில அரசியலை பொறுத்தவரை பாஜக தன்னோட ஆட்சி அமைப்பதற்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு அல்லது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாவது வருஷம் வரைக்கும் சில தேர்தல் வரைக்கும் காத்திருக்க வேணும் அப்படின்னு ஜோதிடர் சொல்லியிருக்காரு. நன்றி.